இப்ப வரைக்குமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சிக்கி ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். ஒரு சில பிரச்சனைகள் வந்தா ஒரு சிலரால அதை தவிர்த்துட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் கடந்து போக முடியும். ஆனா இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில கடந்து போறதுக்குன்னு எதுவுமே இல்லைங்க. எல்லா பக்கத்துல இருந்தும் எல்லா நேரங்களிலும் துன்பங்களும் கஷ்டங்களும் நம்ம வந்துகிட்டு இருக்கு. இப்ப வரைக்குமே இந்த விருச்சிக ராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்வி, இந்த ஒரு வாழ்க்கைன்றது எனக்கு பிடிக்கல சாமி, என்ன உன் கூட கூப்பிட்டுக்கோ, உன் கூட இருந்தாலாவது நான் கொஞ்சமாவது சந்தோஷமா இருப்பேன், இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிறது எனக்கு மேல் அப்படின்ற மாதிரி எல்லா நேரங்களையும் அந்த முருகப்பெருமான வேண்டி மனசாரக கண்ணீரோடு இருக்கிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா வாழ்க்கை வாரம் வாரம் அடிக்க எல்லா ஒரு பக்கமும் எந்த ஒரு இடத்துக்கும் சென்றாலும் இவர்களுக்கு எப்போது பார்த்தாலும் துன்பம் தான். யாருக்கு தாங்க வாழ்க்கையை வாழ பிடிக்கும்? அப்படிப்பட்ட ஒரு கஷ்டப்பட்ட வாழ்க்கையில தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா சாமி? நீங்களே சொல்லுங்க. நான் உங்களை எவ்வளவு வேண்டுறேன், உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன், பாசம் வச்சிருக்கேன், எனக்காக நீங்க பெருசா எதுவும்லாம் செய்ய வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை மட்டும் போக்குங்க, அதுவே எனக்கு பெரிய ஒரு வாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கண் கலங்கிட்டு தான் இருக்காங்க. முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, வெளியிடங்களுக்கெல்லாம் செல்லுவாங்க. அப்ப கூட இவர்களுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகள் இவர்களை தேடி வந்து சேரும். இவர்கள் பிரச்சனைகளுக்காக போறாங்களா இல்ல பிரச்சனை இவங்களை தேடி வருதான்றது தெரியாத அளவுக்கு பிரச்சனைகள் என்பது அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இவர்களுக்கு புரியவே புரியாது, என்னடா நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், எங்க போனாலும் எல்லோரும் நம்மளதான் குறை சொல்ற மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது, இது என்னத்துக்காக அப்படின்ற மாதிரி மனசளவுல வேதனைகளும் வெளியே காமிக்காம இருந்தாலும் மனசளவுல உண்மையாவே அவங்க ரொம்பவே கண்ணீர் விடக்கூடிய நபராக தாங்க இருப்பாங்க. எப்பவுமே இரவு நேரங்களில் தூங்கும் போது இவர்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வராம ஒரு நாள் கூட இருக்காது. ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குறாங்க அப்படின்னா அந்த நாள் இரவு தூங்கும் போது கண்ணீரோடு தூங்கக்கூடிய ஒரு நிலைமை தான் ஏற்படுது இந்த விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் கண்ணீரோடு தான் இருக்கீங்களா இல்லையான்றது உங்களுக்கே தெரியும், நான் சொல்றது உண்மையா பொய்யான்றது. இது நாள் வரைக்கும் கண்ணீருடன் வாழ்ந்த இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை எப்ப சாமி மாறும்னு கேட்கறீங்களா? உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. சரியா சொல்லணும்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எது இல்லாம வருத்தப்பட்டாங்களோ, எது தன்னுடைய வாழ்க்கையில இருந்து போயிடுச்சுன்னு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாத்தையுமே திரும்ப அடைஞ்சு இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழப்போகிறார்கள். முக்கியமா இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பெரிய பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துச்சோ அது எல்லாமே முழுவதுமாக நீங்கி மனசுல உள்ள நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு நபராக மாறுவார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல. சரி, இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? சரி, விருச்சிக ராசிக்கார நேயர்களே, இது நாள் வரைக்கும் மாறாத உங்களுடைய வாழ்க்கையில அந்த முருகப்பெருமானுடைய அருள் மூலியமா முதலாவது மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்குமே இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடங்கள்லையும் மாற்றங்களோ இல்ல நன்மைகளோ நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றத்தையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த சில விஷயங்கள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் நினைச்சாங்களோ அதெல்லாமே முழுவதுமான மாற்றங்களை முதல்ல எடுத்து தரப்போகுதுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்னைய நாள் வரைக்கும் ஒரு நிம்மதியான வேலைன்றது கிடைக்கலங்க. ஒரு நாள் வேலைக்கு போறாங்க அப்படின்னா அடுத்த நாளே அந்த வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது ஏற்பட்டுருது. இவர்கள் என்னதான் அந்த வேலையை செய்யக்கூடிய இடங்கள்ல பொறுத்து பொறுத்து போனாலும், எதை அடங்கி அடங்கி போனாலும் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே இவர்களை சரிப்பா அப்படின்னு சொல்லி விடுறது கிடையாது. எல்லோருமே இவர்களை ரொம்ப அதிகமா காயப்படுத்தியும் கஷ்டப்படுத்தியும் தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் எனக்கு மட்டும் ஏன் சாமி இப்படி நடக்குன்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு தான் அலைகிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன் இப்ப கூட இவங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் தாங்க வந்துகிட்டு இருக்கும் இந்த பதிவை பார்க்கும்போது கூட. ஏன்னா மனசுல அவ்வளவு கஷ்டம், வேதனைகள், சொல்ல முடியாத துன்பங்கள். இவங்களுடைய கஷ்டத்தை இப்ப வரைக்கும் நீங்க அவங்க கூடயே நண்பர்களா இருந்திருப்பீங்க, சொந்தக்காரங்களா இருந்திருப்பீங்க. ஆனா அவங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா சொல்லுங்க? கிடையாது. ஏன்னா அவங்களுடைய கஷ்டம் அவங்களுடைய மனசுக்குள்ளேயே போட்டு அப்படியே புதைச்சிருவாங்க. யார்கிட்டையும் சொல்லி அந்த இடத்துல அனுபவத்தை தேடுறதோ இல்ல மத்தவங்க எல்லாரும் கண்ணுக்கும் இவங்க ஒரு எப்படி சொல்றதுன்னா பாவட்ட ஜென்மமா தெரியுதோ இருக்கவே கூடாது. எப்போதுமே எல்லா இடத்துலையும் சமமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அதனாலதான் வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துல எங்க போனாலும் சரிங்க, தோல்வின்ற ஒரு விஷயத்த ஏத்துக்கிறதும் கிடையாது, தோல்வியை பார்த்து பயப்படுறதும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி, நான் எதிர்த்து நிற்பேன், என்னுடைய தைரியம் இருக்கு, என்கிட்ட வீரம் இருக்கு, எல்லாத்தையும் கடந்துதான் நான் வாழ்க்கையில முன்னேறுவேன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு எப்போதுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப மோட்டிவாகவும் ரொம்பவே பாசிட்டிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். இப்ப வரைக்குமே அப்படிதான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிதான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழக்கக்கூடிய விஷயம் என்பது ரொம்ப எளிமையாவே நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இப்ப வரைக்கும் கூட இந்த நிமிஷம் முன்பு கூட இவங்களுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு நிற்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக தீரும் இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இனி எனக்கு பிடிச்சவங்களை நான் இழந்துட்டு நிற்பேன்னு இவங்க சொல்லி கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும்.
இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. வாழ்க்கை தொடங்குனதுல புது புது பிரச்சனைகளை நிறையவே சந்திச்சிருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். சொல்ல போனா இப்ப கூட இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் தாங்க ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காமல் முழுவதுமான மாற்றங்களையும் தீர்வுகளையும் சந்திப்பார்கள் இவர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில துன்பங்கள் நீங்கி சந்தோஷங்கள் என்பது நடக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள். இவர்கள் அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில திருமணமே நடக்கலைன்னு வருத்தப்பட்டாலும் சரி, இல்ல திருமணம் நடந்து எப்போது பார்த்தாலும் சண்டையா இருக்கு சாமி நினைச்சு வருத்தப்பட்டாலும் சரி, இல்ல திருமணம் நடந்து சண்டை இல்ல சாமி குடும்பம் சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா குழந்தை இல்லாதனால எல்லோருமே எங்களை இழிவா பேசுவதும் ஒரு மட்டம் தட்டி பேசக்கூடிய வார்த்தையினால எங்களுடைய மனசு சுக்குநூறா உடைஞ்சு போறதும் தான் இருக்கு. அதற்கான தீர்வுகள் கிடைக்கலனாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதெல்லாம் பிரச்சனை நினைச்சு வருத்தப்பட்டு கஷ்ட கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிலையானதாக கிடைக்கும். சும்மா இன்னைக்கு கிடைச்சிட்டு அப்படியே விட்டு போறது கிடையாதுங்க. நிலையான ஒரு தீர்வுன்றது கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த காலகட்டங்கள்ல வெளியூர் பயணங்கள் போறீங்க மேற்கொள்றீங்க அப்படின்ற போது அது அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமையுங்க. எந்த ஒரு காரணத்துக்காக நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை பார்த்து பயப்பட வேணாம். தொழில் தொடங்கி நம்பிக்கை துரோகத்தால பெரும் இழப்பு இழந்திருந்தாலும் சரிங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் இனி செல்வத்தாலான ஏமாற்றங்கள்ல வாழ்க்கையில சந்திக்க மாட்டாங்க. வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன்கள் எல்லாற்றையும் மொத்தமாக ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல பல லட்சங்கள் இருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையுமே மொத்தமாவே இவர்கள் அடைச்சிட்டு சந்தோஷமா மீண்டும் குடும்பத்துடனே வாழ ஆரம்பிப்பார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட நாள் காலம் நேரங்கள் என்பது வந்துருச்சு. இனியும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, முழுவதுமாக மாற்றங்களை சந்திப்பீங்க. இனி குடும்பத்துக்குள்ள நிம்மதி உண்டாகும், சந்தோஷங்கள் பெருகும். யாரால உங்களுடைய வாழ்க்கையில எதனால் வரைக்கும் துன்பங்கள் அதிகரிச்சிச்சோ அவர்களாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சிகள் மட்டுமே நிறைந்திருக்கும். இனி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கண்ணீர் விட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுமையான மாற்றங்கள் நடக்குன்றது உறுதியாயிடுச்சு. இனி எல்லாம் அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். அதனால நீங்க எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கண்ணீர் விட வேண்டிய அவசியமோ இருக்காது. முழுமையான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கைன்றது அமையுங்க.
நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. அதனால பொறுமையா காத்திருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். கண்டிப்பா எல்லா விதமான துன்பங்களும், சின்ன சின்ன துன்பங்களை நான் சொல்றேங்க, முழுவதுமாக நீங்கி மாறி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தது போல் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. நம்பிக்கையோடு இருந்தாலே போதும், அனைத்தும் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும், என்ன நடக்க போகுதுன்றதை தெளி தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக தான் இருக்கும். முழுமையான முயற்சி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் மாற்றி அமைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம்.